தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஐபிஎல் கிரிக்கெட் இறுதிப் போட்டி நேற்று இரவு ஆமதாபாத்தில் நடந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது. ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக கோப்பையை வென்றதால் கர்நாடகா முழுவதும் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்தனர். கோப்பையுடன் பெங்களூரு வந்த ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கு இன்று மாலை சின்னசாமி ஸ்டேடியத்தில் பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக சின்னசாமி ஸ்டேடியம் முன் ரசிகர்கள் குவியத் தொடங்கினர். ஸ்டேடியத்துக்கு உள்ளே வெற்றி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் வெளியே கூட்ட நெரிசலில் பலர் சிக்கினர். மூச்சு திணறலால் 11 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். சுமார் 30க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இறந்தவர்களில் 9வது படிக்கும் 14 வயது மாணவி திவ்யான்ஷியும் ஒருவர். அவர் நெரிசலில் சிக்கி மூச்சு திணறி இறந்தார். திவ்யான்ஷியின் தந்தை சிவக்குமார் தாயார் அஸ்வினியுடன் வெற்றி கொண்டாட்டத்தை பார்க்க ஸ்டேடியத்திற்கு வந்தனர். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கினார். திவ்யான்ஷி மரணமடைந்தார்.